ஒரு பகுதியை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும் அது என்ன அப்படின்றால் எந்த காலமும் தொண்டை குழியை உயிர் வந்து அடைக்கின்ற வரைக்கும் தௌபாக்கான வாசல் தௌபாவுக்கான வாசல் திறந்திருக்கிறது சந்தர்ப்பங்கள் தான் குறைவு சந்தர்ப்பங்கள் தான் குறைவு எனக்கு அந்த சந்தர்ப்பம் வருமா எனக்கு அந்த விளக்கம் வருமா எனக்கு அந்த உணர்வு வருமா என்ற சந்தர்ப்பம் தான் குறைவு சில பொழுதுகள்ல சந்தர்ப்பம் உங்களை நோக்கி வந்திருக்கும் தான் செய்யறேன் தௌபா தான் செய்யணும் என்று ஆனால் நீங்கள் உருவாக்கி விட்டவைகள் நீங்கள் சுமந்து கொண்டவைகள் உங்களுடைய தொடரேச்சியான நடவடிக்கைகள் உங்களை தௌபா செய்ய விடாது உங்களைய தௌபா செய்ய விட எவ்வளோ பெரிய பிரச்சனை கௌரவம் அவமானம் சில சுமைகள் சில கடமைகள் உங்களை தௌபா செய்ய தௌபா செஞ்சு வெளியே வரையலாம் உங்களுக்கு அதிலிருந்து அந்தளவுக்கு சிக்கிட்டீங்கன்னா எப்படி இருக்கும் சொல்லாங்க சொல்கிறாங்க ஒரு மனிதன் தௌபாவுக்கான சந்தர்ப்பத்திலேயே மின் தீனி மார்க்கத்தில் ஒரு புசா ஒரு இடைவெளியிலேயே இருந்து கட்டிருப்பான் ஹராமான ஒரு ரத்தத்தில் கை வைக்காத வரைக்கும் கொலை செய்யாத வரைக்கும் கொலை செஞ்சுட்டான்டா அவன் தன்னை சிக்கிக்கனான்னு அர்த்தம் ஏன்னா அது இன்னொருத்தோடைய ஹக்க அந்த ஹக்கை எடுக்கல எல்ல போய் எடுக்கலாம் மறுமையில தான் என்ன செய்யலாம் எடுக்கலாம் என்ற நெவல்ல உள்ள ஒரு ஹக்கு உண்டு அது இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் அவனை தன்னையே தான் என்ன செய்யறான் இறுக்கிக் கொள்கிறான் அப்படின்னு அதனால தான் ரசூல் சொல்கிறாங்க சொல்றாங்க ஒரு முனாஃபிக்கு ஒரு முஸ்லீமுக்கும் உதாரணம் வந்து ஒருவர் கேடயம் போடுறார் களத்திலிருந்து இது வரைக்கும் கேடையும் போட்டிருக்காரு கேடயத்தை அப்படி போட்டு அதுக்கு அடுத்ததாக என்ன செய்யணும் கை போடணும் அடுத்து எல்லாம் போடணும் போட்டவர் ஒரு முஸ் ஒரு மூமினை வரைக்கும் நன்மை செய்ய செய்ய அவனுடைய தாராளத்தன்மையின் காரணமாக கொடுப்பதின் காரணமாக அது அப்படியே விரிவடைந்து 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 இந்த விரல்களை கூட அது என்ன செஞ்சிடும் மூடிடும் அப்படின்னா என்ன ஜிகாத காலத்தில் யுத்த காலத்தில் இருக்கிற டைமில் அம்புகள் அய்யாத அளவுக்கு விரலை கூட என்ன செஞ்சிடும் பாதுகாத்துடும் அதை பாவங்களுடைய தண்டனையிலேருந்து நல்லா பாதுகாத்துருவான் ஒரு முனாவை செய்ய நினைக்கிற ஒவ்வொரு கட்டத்திலையும் அது இருக்கிறோம் நாங்கள் சொல்லுவாங்க அதை என்ன செஞ்சிடும் செய்ய நினைப்பான் அதை என்ன செஞ்சிடும் அவனை இருக்கிறோம் அவனுடைய ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் அதை என்ன செஞ்சிடும் கொண்டோல் வச்சிடும் செய்யலாம் இருக்கும் காரணம் அவன் ஏற்படுத்தி கொண்ட சூழ்நிலைகளாக இருக்கலாம் நன்மையை செய்ய நினைச்சாலும் அபு தாலிம் இஸ்லாத்துக்கு ஒருவருக்கான அத்தனை சந்தர்ப்பம் அவருக்கு இருந்துச்சு ரசூல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பாக அவர் நின்றார் அப்படி ஒரு இரக்கமான மனிதராக இருந்தார் ரசூல்லாங்களை உடல் ரீதியாக ரீதியாக ஆன்மீக ரீதியாக அப்படி சப்போர்ட் என்ன செஞ்சார் பண்ணினார் கடைசி நேரத்தில் போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான அத்தனை பிரச்சாரம் உலகத்தின் சிறந்த அழைப்பாளர் மூலம் கிடைக்கிது யார் மூலம் முகமது சல்லா அலுவலம் மூலம் அந்த தவ்வா கிடைக்கிது ஆனால் உங்களுடைய பழைய மார்க்கத்தை விட்டு செல்கிறீர்கள் என்று கேட்பதற்கு நாலு பேரை பக்கத்தில் வச்சுருந்தார் அதை விட்டு செல்கிறீர்களா என்று கேட்பதற்கு நாலு பேரை பக்கத்தில் வச்சுருந்தார் வசியத்தை செய்வோன்னு நினைப்போம் சும்மா இதெல்லாம் அநியாமல் கூட பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கேன் அதாவது நன்மை செய்தது அவருடைய விருப்பம் ஆனால் அதை எச்சரிக்கக்கூடிய நாலு பேர் நம்ம பக்கத்தில் என்ன நம்ம வைத்திருப்போம் நம்ம நன்மையிட பாதிக்க என்ன செய்ய மாட்டோம் போக மாட்டோம் அதை திசை திருப்பி எடுத்துட்டு போறதுக்குரிய உறவுகளை வளர்த்து வச்சிருப்போம் பாவங்களால பெருமைகளால் பெருமைகளால எங்களை எங்களையே வெறுமனே முகஸ்தூதிக்கு பாராட்டக்கூடியவர்களை சூழல் என்ன செஞ்சிருப்போம் வச்சிருப்போம் அவன் நல்லது என்ன செய்ய மாட்டான் சொல்லி தர மாட்டான் எந்த அளவுக்கு அதை நினைச்சு பாருங்க அதாவது அபு குஹாஃபா அந்த இறுதி காலத்தில் இஸ்லாத்துக்கு வரார் தானே அபு தந்தை வந்த உடனே கைய வச்சு ரசூல் சல்லாஹ் வல்லம் இஸ்லாத்தை எடுக்கிறாங்க அப்ப சொல்றாரு அபு பக்கர் அம்மிக் இந்த கை உங்களுடைய பெரிய தந்தை சிறிய தந்தையுடைய கையாக இருந்திருக்க பெரிய தந்தையுடைய கையாக இருந்திருக்க கூடாதான்னு நான் கேட்குறேன் யார் கை அபு தாலிபுடைய கையாக இருந்திருக்க கூடாது அல்லாஹூ ஐன கபி இஸ்லாமிகி அதாவது அவருடைய இஸ்லாத்தின் மூலம் உங்களது கண்களை அல்லாஹ் குளிர வைப்பது இவர் இஸ்லாத்துக்கு வருவதை விட எனக்கு மிகவும் விருப்பமானது ரசோலான கிடைக்கிறது ரசோல்லான்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல யாருக்கு கிடைக்கிது அபு குஹாஃபா ரசூல் சலாவுடைய தோழருடைய ஒரு தந்தைக்கு என்ன செய்து கிடைக்குது இப்படி இத்தனையோ தந்தை மாதிரி இஸ்லாத்துக்கு கொண்டு வந்து என்ன செய்யாங்க ஏற்றுக்கொள்ள வைத்தார்கள் ஒரு முனாஃபிக்குடைய கூடிய மகனுக்கு கிடைச்சிது இஸ்லாம் ரசூலாக போய் பேசின உடனே ஆனால் யாரையும் கிடைக்கல அபு தாலிபு கிடைக்க காரணம் அவர் ஏற்படுத்தி கொண்டவைகள் சூழ ஏற்படுத்தி கொண்டவைகள் என்பது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் எனவே தௌபாவுடைய வாசல் திறந்திருக்கும் ஆனால் நம்முடைய பழைய பழக்கம் நம்ம உருவாக்கி கொண்ட அந்த இடம் நம்முடைய தௌபாக்கான வாசல் என்ன செஞ்சு கொடுத்து விடும் அதனால தான் இமாம் ஹசாலி ரஹம்லாவுடைய ஒரு கூற்று என்ன அப்படின்னு சொன்னால் ஷெஹூஹா முதுமை பருவத்தில் வந்து கவலைப்படுதல் என்பது சிறப்பு முதுமை பருவத்தில் கவலைப்படுதல் என்பது சிறப்பானது ஆனால் தௌபா என்பது இளமை வயதில் அதைவிட சிறப்பானது தௌபா என்பது அதை கவலைப்படுதலை விட முதுமை பருவத்தில் கவலைப்படுதல் சிறப்பு தானே சும்மைக்கிறதை விட கவலைப்பட்டு தௌபா செய்கிற சிறப்பு ஆனால் இளமை பருவத்தில் தௌபா என்பது அதை விட சிறப்பு என்ன தான் முதுமை பருவத்தில் நம்ம இந்த இளம் வயதை காலத்தை பாவத்தில் கழிச்சிட்டு அமல் செய்து விட்டாலும் இளம் வயதிலேருந்து ஆரம்பித்தவனுக்கு ஈக்குவலான கூலி கிடைக்காது ஈக்குவலான கூலி கிடைக்கவே கிடைக்காது அதான் ஒரு செய்தியிலே வருகிறது ஒரு ஷஹீத் சொர்க்கத்துக்கு போகிறார் ஒரு ஷஹீத் சொர்க்கத்துக்கு போகிறார் அதுக்கு பின்னால் அவரோடு இருந்த ஒரு மனிதர் ஒரு வருடம் ரெண்டு வருடங்களுக்கு பின்னால் என்ன செய்கிறாரு அவர் கொஞ்ச காலத்துக்கு போகிற அவர் சொர்க்கம் போகிறார் ஆனால் அவருக்கு நன்மைகள் அவர் அதிகமாக அவர் இருக்கிறார் அப்போ கேட்கப்படுகிறது அப்போ உனக்கு பின்னால் ஒரு வருஷம் அவர் வாழ்ந்தாரே அதை அவருடைய நன்மைகள் என்ன செஞ்சுட்டு கூட்டி விட்டது அவருடைய நன்மையை கூட்டி விட்டது என்ற செய்தி என்ன அவருக்கு சொல்லப்படும் இது போல நம்ம கொள்ளணும் நம்மளுடைய இளம் வயசுலேயே நம்ம ஆரம்பிச்சோணும் இவங்களே இவருடைய தௌபாவும் இவருடைய நல்லமல்களும் இவருடைய நிலைப்பாடும் முதுமை வரைக்கும் போகிற நேரத்தில் இருக்கிற கூலி முதுமை பருவத்தில் அதாவது மட்டும் செய்த ஒரு மனிதருக்கு என்ன செய்யாது அது இருக்காது எனவே இரண்டு பேரும் ஒரு நாளும் சமமாக மாட்டார்கள் தௌபாவுடைய வாசல் என்பது எப்பொழுதுமே எங்களுக்கு என்ன செய்யுது திறந்து தரப்பட்டிருக்குது எல்லா வயதுலையும் நம்ம என்ன செய்யலாம் தௌபாவை தேடலாம் ஆனால் நம்ம நிரந்தர பாவங்கள் நம்மளுடைய சுத்தி என்னென்ன இருக்குது நம்ம எதுல இருந்து இப்போ முடிப்போம் இப்போ முடிப்போம் இப்போ எடுத்துக்கொள்வோம் இது வானா இப்போ முடிச்சிருவோன்னு என்னென்ன பாவங்களை நினைச்சிட்டு இருக்கிறோமோ அத்தனை இந்த நிமிடம் நான் என்ன செய்வேன் அதாவது அது எவ்வளவு பெரிய இன்பமாக இருந்தாலும் அற்பமான இன்பம் தான் என்று அதை தூக்கி வீசி வீசிவிடுகின்ற முடிவை நம்ம இப்போ எடுத்தால் மட்டுந்தான் எங்களுக்கான ஒளியுடைய பாதைகள் அப்படியே என்ன செய்யும் விசாலமாக கொண்டே வரும் நம்ம காணாத ஒரு ஈமானிய உலகத்தையெல்லாம் நம்ம என்ன செய்வோம் காணுவோம் இல்லை என்றா நம்ம அலா அலின் ஷாபா அழைகின்ற மாதிரி இதிலே வளர்ந்தால் இதில் தான் என்ன செய்யும் முடியும் என்ற மாதிரி காலம் மிக கவலைக்குரிய காலமாக இருக்கும் சொல்ல போனால் எங்களோட புல்லை எங்களுக்கு சுட்டி காட்டி விளங்காத பாவத்தில் இருக்கும் எங்களோட பிள்ளைகள்கிட்ட நம்ம கேவலப்படுகின்ற நிலமையில் என்ன செஞ்சிருவோம் ஆளாகிடுவோம் இன்னும் இன்னும் எத்தனையோ பேர்கிட்ட நாங்கள் அவமானப்படுற நிலைமைக்கு ஆளாகிறோம் தௌபாக்கள் நமக்கு வராத ஒரு காலமாக அது மாறி விடுவோம் எனவே போல ரபோலமை நாற்பது ஐம்பது என்ற இந்த வயதுகளுக்குள்ளேயே இளம் வயது உள்ளவர்களுக்கு அது ஒரு சந்தர்ப்பம் ஆனால் நிரந்தரமாகவே மாறிவிட்ட பாவங்கள் உள்ளவர்கள் நம்ம வயது தாண்ட தாண்ட உணர்ந்து மாறக்கூடியவர்களாக இறுதிக்கால பகுதி சிறப்பாக அமையக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா என் அனைவரையும் ஆக்கியர்கள் குறிவானி ஹதாஹலி வளர்க்கும் வசலாம் السلام عليكم ورحمه الله وبركاته